எனக்கு விழுகிற ஓட்டைய எங்க அழுத்தினாலும் தாமரை போய் விழுகிற மாதிரி அமைக்க முடியும். சரி, என்னோட விவசாய சின்னத்துல அவன் போட்டியிடலையில பொட்டியை மூடிட்டு பேசாம பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. 40 இடத்துலையும் எனக்கு எதிராக சுயேட்சையா போட வச்சு 40 இடத்துல இந்த விவசாய சின்னத்தை ஏன் வைக்கிற? ஏன் வைக்கிற? சீமான் சின்ன விவசாயி நினைச்சு ஓட்டு போட்டு அவனுக்கு விழுகிற ஓட்டுல கொஞ்சத்தை குறைச்சிடணும் நீ நினைக்கிற. இவ்வளவு கேவலமா இருக்குது, நீ விஷம் குடிச்சு செத்து போலாமே. என்னோட மோதுறதுக்கு, நேர்மையா நின்று மோதுறதுக்கு ஆண்மை இல்லாத வீரம் இல்லாதவன் ஏன் வர்ற? இந்த வாக்கு எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்கிற நிறுவனம் ஜப்பான் நிறுவனத்திட்ட போய் கேட்கிறாங்க, இந்த மிஷினை நீ தேர்தலுக்கு பயன்படுத்துவா? இது கேள்வி. அதுக்கு அவன் சொன்னது, are you mad? நீ என்ன பைத்தியமா நான் இதை பயன்படுத்துறதுக்கு என்ன கேட்கிறான்னு. அப்ப இதை பயன்படுத்துறவன்னா யாரு? பைத்தியம். வாக்கு எந்திரம் டிஜிட்டல், தட்டுனா கட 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 கடன்னு எண்ணி சொல்லும். ஆனால் தேர்தலுக்கு 20 நாள் தர்ற, என்றதுக்கு 44 நாள் பெட்டி ஒரு இடத்துல மூடி வைக்கிற. அங்க என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? எங்க அப்பனுக்கு தெரியுமா? உங்க அப்பனுக்கு தெரியுமா? என்ன நடக்கும்? எந்த வாக்க ஓட்ட கைகிட்ட போடுறான், கழிவை எந்திரம் அள்ளுது. இங்க கழிவை நான் அள்ளுறேன், வாக்க மிஷின் போடுது. இதாண்டா இந்தியாவின் வளர்ச்சி. வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தும் போது விவிபேடையும் எண்ணு, அதுக்கப்புறம் இந்த ஓட்டை எண்ணு என்ற கருத்தை உள்வைத்துக் கொண்டு வாக்கு எண்ணும் போது பொதுவான மக்கள் வாக்கு போட்டுவிட்டு வெறுமனை வந்து விடாமல் வாக்கு எண்ணுவது முக்கியம். ஜோசப் ஸ்டாலின் என்கிற ரஷ்ய அதிபர், நீங்க ஸ்டாலின் ஒன்ன இவரை நினைச்சுக்க கூடாது, ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்றாரு, ஓட்டு போடுபவன் அல்லடா வெற்றியை தீர்மானிப்பது, தேர்தல் வெற்றியை வாக்கை எண்ணு ஓட்டை எண்ணுகிறவன் தாண்டா தீர்மானிக்கிறார் என்றார். அந்த எண்ணுகிற இடத்தில் நாம் எச்சரிக்கையாக இல்லை என்றால் தோற்று விடுவோம். இதுவரைக்கும் இருந்த ஐயா தயாநிதி மாறனை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை முறை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உறுப்பினராக சென்றிருக்கிறார். எந்த பிரச்சனைக்கு உங்கள் பிரச்சனை மத்திய சென்னை பிரச்சனைக்காக அவர் பேசியிருக்கிறார் அல்லது தீர்த்திருக்கிறார்கள்? எதுவும் இல்லை. இப்போதும் நீங்கள் அனுப்பினீர்களால் அடுத்த 5 ஆண்டு உங்கள் ஆயுளில் உங்கள் வாழ்நாளில் குறையுமே ஒழிய ஒரு குறையும் தீரப்போவதில்லை. அதே தான் நடக்கும், அதே தான் நடக்கும். வட சென்னையில் ஐயா ஆற்காடு வீராசாமி பையன் அவர் போய் என்னாச்சு? வட சென்னையில் ஒரு பிரச்சனை இல்லையா? அமோனியா கசிஞ்சு வந்தது, தொழிற்சாலை எண்ணெய் கொட்டினா எல்லாம் நான் கழிவை கொட்டி விட்டு போனான், எண்ணெய் கொட்டி விட்டுனா நான் தான் போய் நின்று கத்திக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அவர் ஒரு பக்கம் ஒரு நாளும் வந்து பார்க்கல. எப்படி இருக்கு பாருங்க. டி நகர்ல ஒரு காவல்துறை அதிகாரியை நீங்க பணி நியமனம் பண்ணணும்னா, ஏன்னா வர்த்தக நகரம், அதிக வசூல் இருக்கும், அதனால அவருக்கு அந்த இடத்துல பணி நியமனம் பண்ண போஸ்டிங் போடணும்னா அதுக்கு ஒரு காசு கொடுக்கணும். நீங்க ஊழல் லஞ்ச ஒழிப்பு துறைன்னு ஒண்ணு இருக்கு, அது வேகமா நடவடிக்கை எடுக்கணும்னா அதுக்கு லஞ்சம் கொடுத்தா தான் நகரம். அது இதெல்லாம் அண்ணன் சிரிக்கிறதுக்கு பேசல, சிந்திக்கிறதுக்கு. நான் தம்பி படத்துல ஒரு கவிதை வச்சேன். எப்படின்னா, லஞ்சம் லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், கொடுத்தேன் விடுதலை செய்தார்கள். இதுதான் நாடு.
இதை நீ இதை மாத்தணும்னா ஒரே வழிதான் இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வருது. ஒருத்தர் ஊழல் செஞ்சிட்டாரு. எதிர்த்து அந்த ஊழல்வாதிக்கு ஆதரவா வாதிடுற வக்கீல் மிக புகழ் பெற்றவர், ராம்ஜெத் மலானி போலன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு பெரிய பெரிய வழக்கறிஞர். அவர்கிட்ட நீதிபதி கேட்கிறாரு, நீங்க வந்து இவர் ஊழல் செஞ்சிருக்காருன்னு தெரியுது, இவருக்காக நீங்க ஏத்துக்கிட்டு இந்த வழக்கை ஏற்று வாதிட வரலாமா, உங்களுக்கு இது அழகா என்று கேட்கிறாரு நீதிபதி. அதுக்கு sorry my lord, is my client, இவர் என்னுடைய இதாயிட்டார், வாதி ஆயிட்டார், நான் என்ன பண்றது, எனக்கு காசு கொடுத்துட்டாரு, வாங்கிட்டேன், அதனால நான் தவறுன்னு தெரிஞ்சாலும் நான் வாதிடுறேன்னு இந்த கோப்பு ஃபைலை தூக்கி மூடி இப்படி அடிச்சுட்டு நீதிபதி சொல்றாரு, எதுக்கு இதெல்லாம், நாட்டில் ஊழலும் லஞ்சமும் தேசிய மயமாகி விட்டதுன்னு அறிவிச்சு விட்டு போங்க, ஊழல் லஞ்சமெல்லாம் சட்டம், அது சட்டப்படி குற்றம் இல்லைன்னு அறிவிச்சு விட்டு போங்க, எதுக்கு இதெல்லாம் கொண்டாந்து வழக்காக்கி நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு போயிட்டார். அதுதான் உண்மை. நம்ம ஆளு என்ன பண்ணுவா, வளர்ச்சி வளர்ச்சி கேட்கும்போது காதுல ஏதோ வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். வளர்ச்சின்னா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. எது வளர்ச்சி, எது வளர்ச்சி? சந்திர மண்டலத்துக்கு எங்க பாரு, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயம் எப்படி போகும், எப்படி மேல போகுது. எங்கால நீ சாக்கடை குழி இருக்குல்ல, உன்னுடைய மழைக்கழிவு இருக்குல்ல, நீ குளிச்ச கிட்ட அழுக்கு துணி தண்ணி இருக்குல்ல, அதை மூழ்கி எடுத்து சுத்தம் பண்ண ராக்கெட் இப்படி மேல போகும்போது அவன் மூக்க பிடிச்சிட்டு கீழே இறங்கிட்டு இருப்பான். இதுதான் வளர்ச்சி, உன்னுடைய வளர்ச்சி. கேவலம் கேவலம். ராக்கெட்டு மேல போய்கிட்டு இருக்கு. கர்நாடகால விஜயபுராங்கிற ஒரு ஊர்ல ஆழ்குழாய் கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு ஒரு குழந்தை. 20 மணி நேரமா போராட்டி இருக்காங்க. உன்னுடைய டெவலப், உன்னுடைய வளர்ச்சி. ரெண்டு இருக்கணும்லடா. ஒண்ணு, குழந்தை தவறி விழுந்தா உடனே காப்பாற்றுகிற நுட்பம் இருக்கணும். இல்ல இந்த ஆழ்குழாயை வந்து பொறுப்பற்று மூடாமல் போனால் உனக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, சிறை, பிணையில் வர முடியாத சிறை என்று இருந்தா அப்படி பொறுப்பற்று போவானா? குழந்தைகள் வரும், விளையாடும், இந்த இடத்தில் தவறி விழ வாய்ப்பு இருக்கின்ற அடிப்படை அறிவு இவனுக்கு இருக்க வேண்டாமா? அப்ப என்ன பண்ண, மூடி வச்சுட்டு போகணும். பொறுப்பு, ரெஸ்பான்ஸ். அது இல்லாதவன் இந்த நாட்டுல இருந்தா என்ன செத்தான போடுறா தூக்கல அப்படின்னு போடணும். இப்ப அந்த பிள்ளையை காப்பாத்த போராட்டி இருக்கான். ஆனா மேல சூரியனுக்கு ஆதித்யா ராக்கெட் போயிட்டு இருக்கு, ஆதித்யான்னு ராக்கெட் போயிட்டு இருக்கு. அது வெற்றிகரமா போகணும்னா இங்க இருக்கிற ஆக பெரும் தலைவர்கள், அறிவாளிகள் இருக்கிறாங்க. இப்ப ஐயா மோடி மாதிரி அந்த மாதிரி தலைவர்களை அந்த ராக்கெட்ல ஏத்தி விட்டா சீக்கிரம் போய் வேலை முடியும். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இது ஒரு நாடு, இந்த தேர்தல்லாம் நேர்மையா நடக்குதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. இந்த ரோட்ல நீ அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டி வர்றதுக்கு காசு எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்க, அந்த பிளைங் கார்டுன்னு ஒருத்தர் இருப்பான், குவாடுன்னு, அவன் இந்த பறக்கும் படைன்னு ஒரு பரதேசி படை, அந்த படை என்ன பண்ணுவான், அந்த காசை பறிச்சுக்கிடுவான். நீ மளிகை கடைக்கு சாமான் அவங்க கொண்டு போவ, அந்த காசை பறிச்சுக்கிடுவான்.
தங்கச்சி கல்யாணம் நகை வாங்கலாம்னு போவ, அந்த காசை பறிச்சுக்கிடுவான். ஆனா தெருவுக்குள்ள 100 கோடியை பதுக்கி வச்சு ராத்திரிக்கு திருட்டு கோழி பிடிக்க வந்த மாதிரி இருட்டுல பயலுக 500 500 500 கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதை கண்டுக்க மாட்டான். ஏன்? தெரிஞ்சே விடுவான். ஏன்? இந்த தேர்தல் ஆணையமே the best drama group, சிறந்த நாடக கம்பெனி. இல்லைன்னு சொல்ல சொல்லு, ரோட்ல போற அப்பாவி மக்களை மடக்கி மடக்கி பிடிச்சு காசு எடுக்கும். ஆனால் இந்த தொகுதியில் காசு கொடுக்கப்படுவது தெரிஞ்சும் அனுமதிக்கும். இங்க எங்க நேர்மை இருக்கு? எங்க நேர்மை இருக்கு சொல்லு? எங்க நேர்மை இருக்கு? எங்க நேர்மை இருக்கு? நேர்மையா தேர்தல் நடக்குதா? நடக்குதா? இப்ப என் சின்னத்தை எடுத்துட்ட, விவசாய சின்னத்தை எடுத்துட்ட, சரி எடுத்துட்ட, விடு, எடுத்துட்ட. இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா முதல்ல வந்தவனுக்கு தான் முதல்ல சின்னம்னா, சரி நான் ஏத்துக்கிறேன் விடு, முதல்ல வந்தான் என்ன, சரி விடியா விடியா. அப்போ ஜி.கே. வாசனும் டிடிவி தினகரனும் ஃபர்ஸ்ட் வரலையே. உன்னோட கூட்டணி வச்சோம்னா அவருடைய சைக்கிளும் இவரோட குக்கரும் எப்படி சரியா வருது? எப்படி வருது? மாம்பழ சின்னம் எங்க ஐயாவும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஜி.கே. வாசனும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஐயா டிடிவி அங்கீகரிக்கப்படாத கட்சி. நாங்களும் 7 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம், இன்னும் ஒரு விழுக்காடு வாங்கினா அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்குள்ள நீ குறவலையை பிடிச்சிட்ட, நெரிச்சிட்ட. இப்ப அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு எப்படி அந்தந்த சின்னத்தை ஒதுக்குன? சரி இந்த சின்ன ஏன் சின்னத்தை சுயேட்சை கொடுத்தில, நீ நேர்மையான வெங்காயம், அப்ப ஏன் இந்த சைக்கிள், இந்த மாம்பழம், இந்த குக்கரையெல்லாம் சுயேட்சைக்கு? அது 2 இடத்துல நிக்குது, மீதி இடத்துல அந்த சின்னம் காலியா தான் இருக்கு, யாராவது நிக்கிறீங்களான்னு வைக்க வேண்டியதானே? அப்ப என்ன அர்த்தம்? என்னைய பார்த்தா அவ்வளவு பயம் இருக்கு உனக்கு, பயம் இருக்கு, அதுக்கும் படிப்பு இருக்கு. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எங்களை போன்ற பிள்ளைகளுக்குத்தான் கற்பித்திருக்கிறார். என் அன்பு மக்களே, இவர்கள் கொடுக்கிற அழுத்தம் என்பது எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு. அது யாருக்கு? எனக்கு தான், எனக்கு தான் சொல்லியிருக்காரு அதை. அதனால இப்ப நேர்மையாளர்களை பாருங்க. உலகத்துல எத்தனை நாடுகள், அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், இங்க இருந்து ஒரு சிறிய இடத்துல இருந்து பேசுறேன், இது சேத்பட்டில் என்ன சிந்தாரிப்பட்டிலிருந்து பேசுறேன்னு நினைக்கூடாது. ஒட்டுமொத்தமா உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்கிற என் தமிழ் சொந்தங்களுக்கு நல்ல அரசியலை, தூய அரசை, நல்ல அரசை அமைய செய்ய வேண்டும் என்று விரும்புகிற என் நாட்டு மக்களுக்கு தான் இதை பேசுறேன். இப்போ உலகத்துல எத்தனை நாடுகள், அந்த நாடுகள் எல்லாம் இந்த இவிஎம் எந்திர ஓட்டு பெட்டியை கைவிட்டுச்சு. ஏன்னா அது நேர்மையா வாக்குப்பதிவு நடக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இதை நல்லா நீங்க விளங்கிக்கணும். இந்த ஜப்பான் நாட்டில் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிற நிறுவனமும் இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன், இந்த ரெண்டு நிறுவனம் சேர்ந்து தான் இந்த இவிஎம் எந்திரத்தை தயாரிக்குது.
இந்த மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற அந்த நம்ம ஓட்டு பெட்டியை தயாரிச்சு கொடுக்கிற ஜப்பான் ஓட்டு சீட்டு முறையில தான் இருக்க ஒழிய இந்த ஓட்டு பெட்டி முறையில இல்லை. ஐயா சுப்பிரமணிய சாமி அவங்க சொல்றாங்க, இந்த வாக்கு எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்கிற நிறுவனம் ஜப்பான் நிறுவனத்திட்ட போய் கேட்கிறாங்க அந்த ஒரு இதுல, இதை நீ பயன்படுத்துவியா, இந்த மிஷினை நீ தேர்தலுக்கு பயன்படுத்துவியா, இது கேள்வி. அதுக்கு அவன் சொன்னது, are you mad, நீ என்ன பைத்தியமா, நான் இதை பயன்படுத்துறதுக்கு என்ன கேட்கிறான்னு. அப்ப இதை பயன்படுத்துறவன்னா யாரு? பைத்தியம். பைத்தியம். என்னது அந்த எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற. உலகத்திலே ரெண்டே ரெண்டு நாடுதான் என் உடன் பிறந்தார்களே இந்த வாக்கு எந்திரத்தை சவப்பெட்டி மாதிரி இந்த பெட்டியை கட்டிப்பிடிச்சிட்டு ஆளுகிற நாடு ஒன்னு நைஜீரியா, இன்னொன்னு இந்தியா. ரெண்டும் தான் ஊழலிலே பெருத்த நாடுகள். கடைசியா பங்களாதேஷ் வச்சிருந்துச்சு, அதுவும் தூக்கி போட்டுருச்சு. கடைசியா போன எலெக்ஷன் இந்த பிரதமர் தேர்வுக்கு வாக்கு எந்திரம் இல்ல, வாக்கு சீட்டு தான், வாக்கு சீட்டு தான். இவன் பாரு, அமெரிக்கா மனித கழிவை நீ தட்டிப்பாரு, அண்ணன் பொய்சரன் கூட நினைக்கலாம். நீ வலையொலியில போய் அமெரிக்கா இந்த ட்ரைனேஜுக்குள்ள இருக்கிற கழிவை அள்ளுறதுக்கு எந்திரம் வச்சிருக்கு, தட்டினா அது போய் அப்படியே அள்ளிட்டு வருது. ஏய், அவன் மணி அடிக்கிறதுக்கு கை வலிக்கும்ட்டு எல்லா கோயிலும் போய் எந்த பூசாரியாவது எந்த குருக்களாவது கைகிட்ட மணி அடிக்கிறத பத்திரிக்கை போ இல்ல, ஒரு பொத்தான தட்டினா டங்கி டங்கி டங்கின்னு சுத்தியல் மாதிரியே செஞ்சு வச்சிருக்கான், கை மாதிரியே இருக்கும் அது மணி அப்படி தொங்க அப்படி டங்கி டங்கின்னு அடிக்கேன்னா அவருக்கு கை வலிக்க கூடாதுன்னு ஒரு எந்திரத்தை கண்டுபிடிச்ச நீ என் ஆளு மூழ்கி கழிவை அள்ளுறானே, அதுக்கு மாற்ற நீ ஏன் கண்டுபிடிக்கணும்? அள்ளுறவன் ஏன் ஆளுங்கிறதுனால நீ அதை பொருள்படுத்தல. எப்படி இப்ப உங்க பிள்ளைகள்ட்ட அதிகாரம் இருந்தா என்ன பண்ணுவோம்? போடா அமெரிக்கா, அந்த நூற்பை என்னடா கொண்டாடாங்க, வாங்கடா போடுறா, அதானே.